ஐயா, நம்மக்கிட்ட இன்னொரு நேயர் அவரோட குழந்தைக்காக கேட்டிருக்காரு. குழந்தையோட பிறந்த நேரம் வந்து 1/6/2022.
சொல்லுங்கள். ஓகே.
குழந்தையோட பேரு கனிஷ்மா. பிறந்த நேரம் 11:04 AM,
கனிஷ்மா. ம் ம் பிறந்த ஊர்?
சென்னை.
ஓகே. மிருகசீரிஷ நட்சத்திரம், mithuna raasi வருது, சரியா?
ஆமாங்க ஐயா, கரெக்டு.
ஓகே. இப்போ அந்த பொண்ணுக்கு என்ன பார்க்கணும்?
இப்போ குழந்தையோட எதிர்காலம் எப்படி இருக்கும், இப்போ கல்வி காலமெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்க விரும்புகிறாங்க.
ஓகே. இப்போ அந்த பொண்ணு வந்து சிம்ம லக்னம், mithuna raasi. பொதுவாக அந்த பொண்ணுக்கு வந்து நல்ல ஒரு சின்ன வயசுலேயே ஒரு ஆக்டிவாக இருக்கக்கூடிய அமைப்புங்கிறது இவங்களுக்கு இயல்புலே இருக்கும். ஏன்னா பிறந்தது வந்து செவ்வாய் திசையில் பிறந்திருக்காங்க. இது வந்து 6 மாதம் ஒரு நாள் மட்டும் அந்த செவ்வாய் திசை இருக்குது. இப்போ ராகு திசை நடக்கிறனால குழந்தை வந்து நல்லா சேட்டை பண்ணும், துரு துருன்னு இருக்கும். அது வந்து கொஞ்சம் உடல் ரீதியாக சின்ன சின்ன தொந்தரவுகள் இருந்தாலும் நல்ல ஒரு நல்ல அறிவுங்கிறது இயல்பாகவே இருக்கும். பிறவியிலே வந்து நல்ல ஒரு சுறுசுறுப்பான பொண்ணு, ஈஸியாக அதையும் கேப்சர் பண்ணிக்குவாங்க. இந்த பொண்ணுக்கு மூளைக்கு அதிகமாக ரத்தம் போகும், சுறுசுறுப்பாக இருப்பாங்க. எல்லாம் உடனே நடக்கணுங்கிற பிடிவாத குணம் சின்ன வயசுங்கிறனால இப்போதைக்கு இருக்கும். அது கொஞ்சம் இவங்க கண்ட்ரோல் பண்ண முடியல, ரொம்ப சேட்டை பண்ணுதுன்னு சொல்லுவாங்க. நல்ல அறிவாளியான குழந்தை தான். இதோட கேரக்டரை பொறுத்த வரைக்கும் வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய இப்போ கோச்சார பலன்களும் நல்ல நம்மள இருக்குது. இப்போ ஜென்ம குரு நடக்கிறனால கொஞ்சம் ஹெல்த் வைஸாக கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். மற்றபடி அது இப்போ மாறிடும், பெரிய அளவில் பாதிக்கலை. சனி ஆட்சி பெற்று இருக்கார் அவங்களுக்காக. அதனால் வந்து ஆயிலை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு நீடித்த ஆயில் உண்டு. அதனால் இப்போதைக்கு கொஞ்சம் சின்ன சின்ன உடல் தொந்தரவுகள் வேணால் இருக்கலாம்.
படிப்பு எப்படிங்க ஐயா இருக்கும் குழந்தைக்கு?
கல்வியை பொறுத்த வரைக்கும் ஆரம்ப கல்வி ஸ்தானம் புதன், அவர் வந்து தொழில் ஸ்தானத்தில் இருக்குது. அதனால் புதனோட சூரியனும் சேர்ந்துருக்கு, லக்னாதிபதியும் சேர்ந்துருக்கு. கற்ற கல்வி கட்டாயம் இவங்களுக்கு தொழிலாக மாறும். நிறையா பேர் படித்தது ஒன்று, வேலை பார்க்குறது ஒன்றுன்னு இருப்பாங்க. ஆனால் இந்த பொண்ணுக்கு வந்து கல்விக்கேற்ற வேலைங்கிறது கட்டாயம் கிடைக்கும். அதே மாதிரி இந்த பொண்ணுக்கு உயர்கல்வி ஸ்தானங்கிறது வந்து செவ்வாய், அந்த கிரகமும் வந்து குருவோட சேர்ந்து இருக்கார். இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த பொண்ணுக்கு நல்லா படித்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக இவங்களுக்கு ஒரு மெடிக்கல் துறையில் தான் இவங்க ஒரு தொழிலுங்கிறது அமையும். நல்லா டாக்டர் ஆகக்கூடிய யோகங்கிறது இவங்க ஜாதகத்தில் இருக்குது. நல்லா படிக்க வச்சா கண்டிப்பாக MBBS doctor ஆகும். நம்ம சில நேரங்களில் அந்த நேரத்தில் இந்த கோச்சார பலன்கள் ஏழரை சனி அல்லது இது மாதிரி ஏதாவது வந்து அவங்களுக்கு வந்து அடுத்த கிரேடுக்கு போவாங்க. ஏன்னா மருத்துவத்துறைங்கிறது ஸ்ட்ராங்காக இருக்குது. அதெல்லாம் அந்த நேரத்தில் நடக்கிற தசா புத்திகளை பொறுத்து இவங்களுக்கு அமையும். சொந்த ஊரை விட்டு வெளியூரில் போய் தான் அவங்க கல்வி படிக்கக்கூடிய அமைப்புங்கிறது உண்டு. ஆனால் அவங்க நல்ல முறையில் கல்வியை முடிப்பாங்க. நல்ல ஒரு ஹோல்டர், நல்ல ஒரு ரேங்க் ஹோல்டர் ஆகக்கூடிய ஒரு நல்ல கல்வி, நல்ல அறிவாளியான பொண்ணு தான். அவங்களுக்கு எந்த ஒரு தொந்தரவும் வராது கல்வியில்.
இந்த குழந்தையோட பிறந்த நேரத்துக்கு பெற்றோர்களுக்கு எப்படி சார் இருக்கும்?
இப்போதைக்கு அவங்களுக்கு நடக்கிற நேரம் அவ்வளோ சாதகமாக இல்லை. ரெண்டு பேருக்கும் இடையில கொஞ்சம் பிரச்சனை பிரிவுகளை கொடுக்கும். பொதுவாகவே ராகு திசை குழந்தைகளுக்கு நடக்குது அப்படின்னாவே அப்பா அம்மாவை பிரிக்கும். ஏதாவது ஒரு விதத்தில் மனஸ்தாபம் ஆவாங்க. அதாவது வாழ்க்கையில் ஒருத்தர் சேரணும் அப்படின்னா அதுக்கேற்றபடி சம்பவங்கள் நடக்கும். அப்போ சரி, எல்லா குடும்பத்துலேயும் சண்டை வரும். ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே சண்டை வராமல் இருக்கவே இருக்காது. அப்படி சண்டை போடாமல் வந்து அவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃபே கிடையாது. ஏன்னா முரண்பட்ட கருத்துக்கள் எல்லாருக்குமே இருக்கும். அதை மீறி அன்பு மரியாதை தான் வந்து அவங்கள பிரிய விடாமல் செய்யும். ஆனால் இந்த மாதிரி ராகு திசை நடக்கிற காலங்களில் ஆப்போசிட்டாகவே நடக்கும். இந்த குழந்தனால தான் நான் பிரிஞ்சேன், இல்லை நீ ரொம்ப பேசுகிற, அல்லது வந்து உன்னோட நடவடிக்கை சரியில்லை அப்படின்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் என்னையவா சந்தேகப்பட்டேன், நான் அப்படியெல்லாம் நான் சந்தேகப்பட்டதில்லை அப்படின்னு நம்ம அந்த பிரியறதுக்கான விஷயங்கள் நிறையவே நடக்கும். அதுவும் இப்போ வந்து ஜென்ம குரு இருக்குன்னா கண்டிப்பாக அப்பா அம்மா பிரிஞ்சு வாழக்கூடிய சூழ்நிலை இருக்கணும். இல்லாட்டி அப்பா ஒரு இடத்துல அம்மா ஒரு இடத்துல, இப்படி அம்மாவோட அவங்க இருக்கலாம். இப்படி தான் அவங்க சூழ்நிலைங்கிறது இப்போ காட்டுது. அதனால் இந்த காலகட்டங்கள் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். இவங்களுக்கு இந்த நிலை மாறக்கூடிய அமைப்புங்கிறது வரக்கூடிய குரு பயிற்சி நல்லாயிருக்கும். குரு பயிற்சி வந்து பிரிந்தவர் கூடக்கூடிய ஒரு அமைப்புங்கிறது உண்டு. சனியும் வந்து வக்ர நிவர்த்தி ஆயிடுவார் நவம்பர் 29ஓட. ஸோ அடுத்தடுத்து நல்ல பலன்கள் இருக்குது. இப்போதைக்கு பொறுமையாக எந்த ஒரு குடும்பத்தில் தவறான முடிவுகள் தாய் தந்தையர் எடுக்காமல் இருந்தால் கண்டிப்பாக எந்த பாதிப்பும் வராது.
ரொம்ப நன்றி சார். ரொம்ப கரெக்டாக சொன்னீங்க, ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. ரொம்ப நன்றி சார். கனிஷ்மாவோட பேரண்ட்ஸ் உங்களுக்காக தான் பாப்பாக்கு எப்படி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வருங்கால மருத்துவர் இருக்காங்களாம் உங்ககிட்ட. பத்திரமா இருந்துக்கோங்க. Thank you.
நல்ல காலம் நல்ல நேரம் நேயர்களுக்கு மிக்க நன்றி. இது போன்ற இன்னொரு சிறப்பு நிகழ்ச்சியில் நம்ம மீண்டும் சந்திப்போம்.